பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த சுத்த சன்மார்க்கத்திலே தியான பயிற்சி அவசியமா அவசியம் இல்லையா, வள்ளலார் பற்றி அது பற்றி என்ன கருத்து கூறுகிறார் என்பதை பற்றி இதான் இப்ப ஆய்வு, அதை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுல நேற்று பதிவினுடைய தொடர்ச்சி என்று இந்த தியான பயிற்சியை வேண்டும் என்று பதிவும் இருக்கிறது, வேண்டாம் என்ற பதிவும் இருக்கிறது என்று கூறினார். இப்ப சுத்த சன்மார்க்கத்திற்கு இது வேணுமா வேண்டாமாங்கிறது தான் இப்ப இங்க கேள்வி. இந்த தியான பயிற்சி என்பதெல்லாம் மத சமயங்களிலே நிறைய உண்டு. இந்த நெற்றிக்கண்ணை திறப்பதெல்லாமும் தொட்டு வைப்பதெல்லாமும் மத சமயங்களிலே உண்டு. வள்ளலார் ஒன்றும் புதுசாக அதை சொல்றதுக்கு இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, ஒரு இடத்திலே அந்த உரைநடை பகுதியில பக்கம் நானூத்தி இருபது நூத்தி ஆறாவது தலைப்புல ஞான சித்தியும் ஒளி நிலையும் ஞான சித்தியும் ஒளி நிலையும் என்ற தலைப்பின் கீழே இந்த மாதிரி நெற்றிக்கண்ணை தகுந்த ஆச்சாரியார் மூலம் நீங்கள் திறந்து கொண்டா திறந்து கொள்ளலாம். அப்போ வெட்ட வழியா பட்டப்பகல் போல எல்லாம் தெரியும். அவர்கள் அந்த ஒளி நிலை பெற்ற பிறகு ஆன்மா ஒளி நிலை அடைந்தால் அவர்கள் இறந்த உடலின் அருகே கொண்டு சென்றாலும் அவர்கள் அந்த இறந்த உடல் உயிர்த்தெழும் என்ற வழக்கம் சொல்லியிருக்கின்றார். ஆகையினால இப்ப பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்கள அது மாதிரி பயிற்சிக்க முடியுமா? தக்க ஆசான்கள் என்ற நிலையிலே இப்படி சொல்லியிருக்கார அப்படின்னு நாம தான் அதை முடிவு பண்ணிக்கணும். நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். சரி, அடுத்த நிலைக்கு போவோம். பயிற்சி வேண்டாம் என்று எங்கே உரைநடையிலே சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, சுத்த சன்மார்க்க சாதனம் என்ற தலைப்பிட்டு நானூத்தி பதினாறாவது பக்கம் நானூத்தி பதினாறாவது பக்கம் அந்த உரைநடை நூல்ல சாதனங்கள் ஒன்றும் வேண்டாம் ஏதாவது ஒரு சாதனத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தால், சொன்னால் அதை பின்பற்றி சிறிது ஒளி உங்களுக்கு தோன்றும். அந்த சிறு ஒளியை கண்டு பல்லிழித்து கெட்டு விடுவீர்கள். அதனால அந்த மாதிரி ஒன்றும் வேண்டாம் என்று அதிலே சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இது ரெண்டும் மாறுபாடா இருக்க அப்படின்னா மாறுபாடு இல்லை. சமய மதத்திலே உள்ளவர்களுக்கு அந்த பயிற்சியை முன்னே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இப்பவும் எடுத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்ப சுத்த சன்மார்க்கத்துல வர்றவங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் உண்மை. அடுத்தது இந்த யோகம், தியானம், தவம் இதுல எல்லாம் இறைவனை காண முடியாதுன்னு வள்ளலார் தினமா சொல்லியிருக்கார். பாடல்ல நிறைய வருது இல்ல. முதல் திருமுறையிலே என்ன சொல்றாரு? கற்பங்கள் பலகோடி செல்ல தீய கனலினடு ஊசியின் மேல் காலை ஊன்றி பொற்பரமை உணர்வின்றி உறக்கமின்றி எலும்பு புலப்பட ஐம்பொறியை ஓம்பி நிற்பவருக்கு ஒழித்து யோகனின் முனிவர்க்கு ஒழித்து அப்படின்னு கிளீனா தெளிவா கொண்டு போறார். இப்படி நின்னவனுக்கெல்லாம் இறைவன் ஒண்ணு தெரியவே இல்லையா, அப்படிதான் நின்னாங்க. ஆனா அவர்களால எதையும் தெரிந்து கொள்ள இயலவில்லை அப்படின்னு சொல்றார். அடுத்து இப்ப ஆறாம் திருமுறைக்கு வருவோம். முதல் திருமுறையில சொன்னேன், இப்ப ஆறாம் திருமுறையிலையும் நிறைய இடத்துல இது பத்தி எல்லாம் வருது. ஒரு சாம்பிள் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்குறேன். ஆறாம் திருமுறையில அருள் விளக்க மாலை எண்பத்தி ஒன்பதாவது பாடல். அருள் விளக்க மாலையில எண்பத்தி ஒன்பதாவது பாடலா வருது. உண்ணுகின்ற ஊன் வெறுத்து வற்றியும் புற்றெழுந்தும் ஒரு கோடி பெருந்தலைவர் ஆங்காங்கே வருந்தி பண்ணுகின்ற பெருந்தவத்தும் காண்பரிதாம் அப்படின்னு சொல்ற. ஒரு கோடி பெருந்தலைவர்கள் எல்லாம் உண்ணுகின்ற ஊழெல்லாம் வெறுத்து வற்றி போய் வருந்தியும் ஆங்காங்கே புற்றெழுந்தும் பண்ணுகின்ற பெரும் தவத்துக்குள்ளெல்லாம் ஒண்ணு அவங்க காண்பரிதாம் என்று சொல்கிறார். அதனால இந்த தவம், யோகம், பயிற்சி இவைகளிலே எல்லாம் ஒன்றும் ஆகாது என்பது வள்ளலாரின் கருத்து. அதனால அவர் சொல்லுகின்ற சுத்த சன்மார்க்கத்திலே இது எப்படி வர முடியும் என்பதை நாம் தான் சிந்தித்து பார்த்து கொள்ள வேண்டும் கொள்ள வேண்டும். அப்புறம் ஏன் ஏன் இந்த பயிற்சியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இப்படி எல்லாம் கொடுத்துட்டு ஆழ்நிலை தியானம், அங்கே போனோம் இங்கே போனோம், மலையில போனோம், மலையடி வரோம், இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்கல்ல.
பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லாரும் கொடுக்குறாங்கல்ல, அதனால என்னையா பயன் அப்படின்னு சொன்னா, இப்ப அவங்களெல்லாம் அந்த சமய மதத்துல எல்லாம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களா, ஒரு பிரயோஜனமும் இல்லாமையா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அதனால என்ன விளைவு என்பதை பற்றி அடுத்த பதிவுல உங்களுக்கு நான் அதை கிளியரா கொடுக்குறேன். இந்த பயிற்சி தவம் இதெல்லாம் பண்ணதுனால அவங்க அடைந்தது என்ன என்பதை பற்றியும் அதனால என்ன பயன் என்பதை பற்றியும் அடுத்த பதிவில் சிந்திப்போம் என கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.